பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் தங்களது குடும்பத்தினருடன் மெரினா கடற்கரை உள்ளிட்ட இதர பொழுதுபோக்கு இடங்களுக்கு அதிக அளவில் வருவதால் சென்னை காவல்துறை சார்பில் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த வகையில் சென்னையில் 16,000 காவல்துறையினர், 1500 ஊர்காவல் படையினர் மூலம் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மெரினா கடற்படையில் உழைப்பாளர் சிலை முதல் கலங்கரை விளக்கம் வரை 3 தற்காலிக காவல் கட்டுப்பாட்டு அறைகள், 7 சர்வீஸ் சாலைகள், நுழைவாயில்களில் காவல் உதவி மையங்கள், 8 ஆம்புலன்ஸ் வாகனங்கள், 2 தீயணைப்பு வாகனங்கள், 200க்கும் மேற்பட்ட நீச்சல் தெரிந்த தன் ஆர்வலர்கள், 13 தற்காலிக காவல் கண்காணிப்பு உயர் கோபுரங்கள், ட்ரோன் கேமராக்கள் என அனைத்தும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மெரினாவில் 12 முக்கிய இடங்களில் கூடுதலாக 13 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. காணும் பொங்கலன்று கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே கடற்கரை ஓரம் தடுப்பு வேலிகள் அமைக்கப்படும். 85 உயிர்காக்கும் பிரிவு போலீசார் மூலம் கடற்கரை ஒட்டிய பகுதிகளில் பொதுமக்களில் கடலில் இறங்காத வண்ணம் தீவிரமாக கண்காணிக்கப்படும். இதேபோல் பெசன்ட் நகர் கடற்கரையிலும் பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மது போதையில் வாகனங்கள் ஓட்டுபவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க சிறப்பு வாகன தணிக்கை குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இருசக்கர வாகன சாகசங்களில் ஈடுபடுவோர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை மாநகர காவல்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளது.